நீங்கள் பார்த்துட்டு இருக்க பகுதி தான் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் இருக்கின்ற மிகப்பெரிய காட்டாறு மகாராஜ சமுத்திரம்னு தெரியும். உலகம் ஃபுல்லாக அந்த காட்டாரோட விவரம் தெரியும். எப்படின்னா ஒரு ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியில் ஏற்பட்ட மழையில் இங்கே ஏராளமானவங்க காட்டாற்றுல அடித்து இந்த காட்டாறு அடித்து சென்றுட்டு, அந்த வகையில் இந்த காட்டாறுல முதலமைச்சராக இருந்த அம்மா காலத்தில் வந்து தடுப்பணைகள் கட்டுறதுக்கு வந்து ஒரு முயற்சி பண்ணாங்க. அந்த தடுப்பணை திட்டங்களை அப்படியே 10 ஆண்டு காலமாக கிடப்பில் இருக்குது. வெண்டாக்கோட்டை பகுதியில் ஒரு சட்ரஸ் வந்து தொடர்ந்து பல்வேறு ஆண்டு காலமாக இயங்கி வருது. அந்த பகுதியில் விவசாயிகளுக்கு பலன் இருக்குது. ஆனால் அதோட அதிக நீர்ப்பிடிப்பு பிடிக்கக்கூடிய பகுதி நம்ம மகாராஜ சமுத்திரம் காட்டாறு. இந்த காட்டாறு வந்து நம்ம ராஜாமடத்துக்கு அந்தாண்ட போய் நம்ம வங்கக்கடலில் சங்கமாகுது. அது வரையில் மணல் திருட்டுகள் அதிகமாக நடக்குது. மணல் திருடர்கள் தான் இதை வந்து இந்த அணைக்கட்டை தொடர்ந்து தடுத்து நிப்பாட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
தமிழகத்தில் ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக இருந்தபோது மகாராஜ சமுத்திரம் காட்டாறிலே ஓடி கடலிலே கலக்கின்ற நீரை தடுப்பதற்கு பட்டுக்கோட்டை கார்காவயல் ராஜாமடம் வரை 5 இடங்களிலே தடுப்பணைகள் கட்டி மழைநீரை சேமித்து விவசாயிகள் பயன்பெறும் வகையில் தடுப்பணைகளுக்கான திட்டங்கள் தீட்டப்பட்டது. ஜெயலலிதா அம்மையாரின் மறைவுக்கு பின்னர் பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகள் கையூட்டை பெற்றுக்கொண்டு மணல் மாபியாக்களுக்கும் ஆக்கிரமிப்பாளர்கள் சாதகமாகவும் இத்திட்டத்தை கிடப்பிலே போட்டுவிட்டனர். தற்போது திமுக ஆட்சியிலும் இத்திட்டங்களை மீண்டும் செயல்படுத்துவதற்கான முயற்சிகள் நடந்து வருகிறது. தற்போது திமுக ஆட்சியிலும் இத்திட்டங்கள் செயல்படுத்துவதற்கான முயற்சியை தடுத்து நிறுத்துவதற்கான வேலையை மணல் மாபியாக்களும் ஆக்கிரமிப்பாளர்களும் செய்து வருகின்றனர். ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில் இருந்தபோது மகாராஜ சமுத்திரம் காட்டாரின் குறுக்கே 5 இடங்களில் அணை கட்டுவதற்கான திட்டத்தின்படி அணை கட்டப்பட்டிருந்தால் இன்று பட்டுக்கோட்டை பேராவூரணி பகுதியில் தண்ணீர் பஞ்சமின்றி 3 வேளை சாகுபடி நடைபெற்றிருக்கும். தமிழக முதலமைச்சர் பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறையின் நேர்மையான அதிகாரிகளை கொண்டு மகாராஜ சமுத்திரம் காட்டாரின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்து ஆக்கிரமிப்பாளர்களை வெளியேற்றி மணல் மாபியா கும்பலிலிருந்து மகாராஜ சமுத்திரத்தை மீட்டு விவசாயிகளின் பயன்பெறும் வகையில் தடுப்பணைகள் கட்ட வேண்டும் என்பதே இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கின்றது. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை பெருமாள் கோயில் பகுதியிலுள்ள மகாராஜ சமுத்திரம் காட்டாற்று பாலத்திலிருந்து Sri Rama Rajyam YouTube செய்தி சேனலுக்காக உங்கள் ஆதி மதனகோபால்.